வணக்கம் மாணவ செல்வங்களே. நமக்கு என்எம்எஸ் எக்ஸாமில் கேட்கக்கூடிய சாட் எக்ஸாமில் பெரும்பாலான கேள்விகள் நம்மளோட ஸ்கூல் புக்கில் இருந்து கேட்கக்கூடிய நேரடியான கேள்விகளாக தான் இருக்குது. அதே மாடலில் நம்பர்ஸை மட்டும் மாற்றி மாற்றி அவங்க கொஷின்ஸ் கேட்குறாங்க. சமீபத்திலே ஆண்டுகளில் பார்த்தீங்க, இந்த லாஸ்ட் இயர் அதுக்கு முன்னாடி இயர்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ். அதனால் நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாம் கொஞ்சம் டாபிக் வைஸ் ப்ரிப்பேர் பண்ணிட்டோம் அப்படின்னா சாட்டில் உங்களுக்கு அவங்க கேட்கக்கூடிய இருபது கேள்விகளை ஈஸியாக ஆன்சர் பண்ணுறதுக்கு சிறப்பாக இருக்கும். அதுக்காக நம்ம இந்த வீடியோவில் தொடங்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒவ்வொரு எயித்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எக்ஸசைஸ் வைஸாக இருக்கக்கூடிய ஒன் மார்க் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட் யூனிட் நம்பர்ஸ் எண்கள் டாப்பிக்கில் எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் ஒன்ல இருக்கக்கூடிய கொள்குறி வகை வினாக்கள். ஃபர்ஸ்ட் நம்ம ஒவ்வொரு எக்ஸசைஸில் இருக்கக்கூடிய கொள்குறி வகை வினாக்கள் அப்ஜெக்டிவ் டைப் கொஷின்ஸ்லாம் பார்த்துலாம். அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம fill ups, true or false, match the following அதெல்லாம் வரலாம். சரிங்களா? இதில் ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸில் பார்த்தீங்கன்னா லெவன்த்துலேருந்து ஃபிஃப்டீன்த் வரைக்கும் ஐந்து கேள்விகள் நமக்கு இந்த அப்ஜெக்டிவ் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. இதில் லெவன்த் கொஷின் பாருங்க. The number which is subtracted from minus six by eleven to get eight by nine is, அதாவது எட்டு பை ஒன்பது கிடைக்க டேஷ் என்ற எண்ணை மைனஸ் ஆறு பை பதினொன்னிலிருந்து கழிக்க வேண்டும். கொஷின் புரிஞ்சுக்க முடியுதான்னு பாருங்க. ஏன்னா இதெல்லாம் நீங்கள் தோராயமாக ஆன்சர் பண்ண முடியாது. இப்போ எக்ஸாமுக்காக நீங்கள் உங்களோட டேர்ம் எக்ஸாமுக்காகன்னு படிக்கிறப்ப என்ன பண்ணுறீங்கன்னா ஆன்சர்லாம் பார்த்து வச்சுப்பீங்க, அப்படியே இது பண்ணுவீங்க. ஆனால் எக்ஸாமில் நமக்கான என்எம்எஸ் எக்ஸாம்லன்னு வரும்போது அந்த மாதிரி கேட்க மாட்டாங்க. நம்ம ஒவ்வொன்றத்தையும் ஒர்க் அவுட் பண்ணி தான் ஆன்சர் சொல்றது மாதிரி இருக்கும். கரெக்டா? இப்போ இதில் பாருங்க, டேஷ் என்ற எண்ணை மைனஸ் ஆறு பை பதினொன்னிலிருந்து from minus six by eleven. அப்போ ஃப்ரம்னு வர்றது தான் முதல்ல வரணும். மைனஸ் ஆறு பை பதினொன்னுல டேஷ் என்ற எண்ணை which number is subtracted from, எந்த நம்பரை கழிச்சா, எந்த நம்பர்னு தெரியாதுன்றதால நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். கழிக்க சப்ராக்டட்னு சொல்லவே மைனஸ் போட்டுக்கிறோம். சரியா? இப்படி கழிச்சோன்னா என்ன கிடைக்கணும் அப்படின்னா எட்டு பை ஒன்பது கிடைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நமக்கு தேவை என்ன? இந்த எக்ஸ் தான் தேவை. மைனஸ்ல இருக்கிற எக்ஸ் ஈக்குவல்ட்டுக்கு இந்த பக்கம் வந்துருச்சுன்னா பிளஸ் எக்ஸ் ஆயிடும். இங்க இருக்கிற பிளஸ் எட்டு பை ஒன்பது இந்த பக்கம் வந்ததுன்னா மைனஸ் எட்டு பை ஒன்பது ஆயிடும். அப்போ பாருங்க, மைனஸ் ஆறு பை பதினொன்று பிளஸ் எட்டு பை ஒன்பது இங்கே வந்துடுச்சுன்னா minus eight by nine equal to minus x இங்கே வந்துடுச்சு அப்படின்னா பிளஸ் எக்ஸ்ன்னு ஆயிடும். கரெக்டா? இப்போ பாருங்க, பதினொன்று ஒன்பது ரெண்டுத்துக்கு எல்சிஎம் மீசிமா எடுத்தோம் அப்படின்னா பதினோரு ஒன்பது தொண்ணூத்தொன்பது. அப்படியே குறுக்கு பெருக்கல் செய்யுங்க. ஆறு ஒன்பது ஐம்பத்தி நாலு, மைனஸ் இருக்கிறதால மைனஸ் ஐம்பத்தி நாலு, எட்டு பதினொன்று எண்பத்தி எட்டு, மைனஸ் இருக்கிறதால மைனஸ் எண்பத்தி எட்டு. ரெண்டும் ஒரே குறி, இதுவும் மைனஸ் இதுவும் மைனஸ். ஒரே குறியா இருந்தால் என்ன பண்ணிக்கணும்? கூட்டிக்கணும். அப்போ எட்டு நாலும் பன்னெண்டு, எட்டு அஞ்சும் பதிமூணு, ஒன்றும் பதினாலு. ரெண்டுத்துக்குமே குறி மைனஸுங்கிறதால மைனஸ் பை கீழே என்ன இருக்கு? தொண்ணூற்றி ஒன்பது. கேன்சல் பண்ண முடிஞ்சா பண்ணலாம், இங்கே கேன்சல் பண்ண முடியாது. அப்போ ஆன்சர் மைனஸ் நூற்றி நாற்பத்தி ரெண்டு பை தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிறது தான் இதற்கான சரியான விடை. இப்போ இதே கொஸ்டின் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஜஸ்ட் நம்பரை மட்டும் மாற்றி கேட்பாங்க. இங்கே மைனஸ் ஆறு பை பதினொன்று, எட்டு பை ஒன்பது அப்படிங்கிறதெல்லாம் நம்பரை மாற்றி நமக்கு வேற கொஸ்டினாக கேட்கலாம். ஐடியா புரிஞ்சுதா? சரிங்களா? அடுத்ததா பன்னிரெண்டாவது கேள்வி, which of the following pairs is equivalent? பின்வரும் சோடிகளில் எது சமான எண்களின் ஜோடியாகும். சமான எண் ஈக்குவலன்ட் ஃப்ராக்ஷன் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது தெரியணும். ஒன்றும் இல்லை, இங்கே பேர் பேரா நம்பர்ஸ் ரெண்டு ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா, நீங்கள் அதை கேன்சல் பண்ணி பாருங்க. இந்த இடத்துல ஈஸியான வழி என்னன்னா கேன்சல் பண்ணி பார்க்கும்போது ரெண்டு ஆன்சரும் சேமாக வரணும். இப்போ உதாரணத்துக்கு இந்த இடத்துல மைனஸ் இருபது பை பன்னெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. எந்த வாய்ப்பாட்டில் அடிக்கலாம்? நாலாம் வாய்ப்பாட்டில் முன்னா இல்லை நீங்கள் ரெண்டாம் வாய்ப்பாட்டிலோட அடிக்கலாம். இப்போ ரெண்டாம் வாய்ப்பாட்டில் அடிக்கிறீங்கன்னா என்ன அடிப்பீங்க? ஆறு ரெண்டு பன்னெண்டு, பைத்து ரெண்டு இருபது, மைனஸ் இருக்கிறதால மைனஸ் பத்து. மறுபடியும் ரெண்டாம் வாய்ப்பாட்டில் அடிக்கலாம் சார். மூ ரெண்டு ஆறு, இங்கே ஐ ரெண்டு பத்து, மைனஸ் ஐந்து. அப்போது மைனஸ் ஐந்து பை மூணுன்னு கிடைக்குது. இதுக்கு மேலே அடிக்க முடியாது. பக்கத்தில் என்ன கொடுத்துருக்காங்க? ஐந்து பை மூணுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. இது மைனஸ் ஃபைவ் பை த்ரீ, இது பிளஸ் ஃபைவ் பை த்ரீ. ரெண்டும் சமமா இருக்கா? கிடையாது. நம்பர் சமமா இருக்கலாம், ஆனால் இங்கே பிளஸ் இருக்குது, அது மைனஸ் இருக்கு பாருங்க. அப்போ ரெண்டும் வேற வேற தான் அர்த்தம். அப்போ இது என்ன கிடையாது அப்படின்னா சமான எண்கள் கிடையாது, ஈக்குவலன்ட் ஃப்ராக்ஷன் இல்லை. ஏன்னா அவங்க எது சமான எண் ஜோடின்னு தான் கேட்டிருக்காங்க. சரி, இங்கே வரும் பதினாறு பை முப்பது. முதல் விஷயம், நீங்கள் இது சமான எண் ஜோடியா இல்லையான்றது கேன்சல் பண்ணாமலே சொல்ற முடியும். எப்படின்னா இங்கே மைனஸ் இருக்கு, இங்கே மைனஸ் இல்லை, பிளஸ் இருக்கு. ஸோ ரெண்டும் குறி வேற வேறவா இருக்குதுன்னும் போது ரெண்டும் ஈக்குவலாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதை வச்சு கூட நீங்கள் சொல்லிடலாம். சரியா? ஓகே, இங்கே வரும் பதினாறு பை மைனஸ் முப்பது. அப்படியே கேன்சல் பண்ணலாமா? ரெண்டாம் வாய்ப்பாடு எட்டு ரெண்டு பதினாறு, பதினஞ்சு ரெண்டு முப்பது. அப்போ எட்டு பை மைனஸ் பதினஞ்சுன்னு கிடைக்குது. பக்கத்தில் என்ன இருக்கு? மைனஸ் எட்டு பை பதினஞ்சுன்னு கிடைக்குது. நம்ம திட்ட வடிவம் ஸ்டாண்டர்ட் ஃபார்ம் அப்படின்னு ஒன்று இருக்கு. என்னன்னா ஃப்ராக்ஷன்ல வரும்போது மைனஸ் கீழே இருந்ததுன்னா கூட அந்த மைனஸ் நம்ம எங்கே போட்டுக்கலாம்னா மேலே போட்டுக்கலாம், கீழே போட வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ இது பாருங்க, இதுவும் மைனஸ் எயிட் பை ஃபிஃப்டீன், இதுவும் மைனஸ் எயிட் பை ஃபிஃப்டீன், கரெக்டாக இருக்கா? அப்போ இது கொடுத்துருக்கிறதுல எது ஈக்குவலன்ட் ஃப்ராக்ஷன்னா செகண்ட் ஆப்ஷன் தான் ஈக்குவலன்ட் ஃப்ராக்ஷன்ற முடிவுக்கு வரலாம். நீங்கள் வேணா தேர்டு பாருங்க, இங்கே minus eighteen by thirty six இருக்கா? டூ டேபிளில் கேன்சல் பண்ணலாம். ஒம்பது ரெண்டு பதினெட்டு, பன்னெண்டு ரெண்டு முப்பத்தி ஆறு. மறுபடியும் த்ரீ டேபிளில் மூணாம் வாய்ப்பாடு மும்மூணு ஒம்பது, நாலு மூணு பன்னெண்டு. அப்போ என்ன கிடைக்குது? மைனஸ் மூணு பை நாலு. இங்கே பாருங்க, இருபது நாற்பத்தி நாலு. அஞ்சாம் வாய்ப்பாட்டில் அடிக்கலாமா? சாரி, நாலாம் வாய்ப்பாட்டில் அடிக்கலாமா? ஐநாங்க இருபது, பதினோரு நாங்க நாற்பத்தி நாலு. அப்படின்னு என்ன கிடைக்குது? மைனஸ் ஐந்து பை பதினொன்று கிடைக்குது பாருங்க. அப்போ இது ஈக்குவலா இல்லை. இது ஏழு பை மைனஸ் அஞ்சு, இது மைனஸ் அஞ்சு பை ஏழு. தலைகீழாக இருக்குது, சமமாக இருக்கணும், தலைகீழாக இருக்கிறது கிடையாது. அதனால இதுவும் கிடையாது. புரியுதுங்களா? அப்போ ஈக்குவலன்ட் ஃப்ராக்ஷன் அப்படின்னா இது மாதிரி கொடுத்துட்டா கண்டிப்பாக கேட்பாங்க. ஈக்குவலன்ட் ஃப்ராக்ஷன் எதுன்னு கேட்பாங்க. அப்படின்னா மேட்சிங்ல கொடுத்துட்டு அதோடைய சமான பின்னம் அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஸோ அப்படிலாம் கேட்குறாங்கன்னா இந்த ஐடியா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். என்ன, கேன்சல் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு நம்பரும் சேமாக வரணும். அப்படி வந்துச்சுன்னா நம்ம அதை தான் சமான எண் ஜோடி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆக்சுவலாக சமான எண்கள்னு வரும்போது என்ன பண்ணுவோம்னா, இப்போ ஏழு பை மூணுன்னு இருக்கு, இதோட சமான பின்னம் இல்லை சமான எண்கள்னு கேட்குறாங்கன்னா மேலையும் கீழையும் ஒரே நம்பரால் மல்டிப்ளை பண்ணணும் அப்படிங்கிறது தான் லாஜிக். இங்கே நமக்கு அவங்க பேரா கொடுத்துட்டாங்கன்றதால கேன்சல் பண்ணி பார்த்துடுறோம். சரிங்களாமா? அடுத்ததா கேள்வி எண் பதிமூணு, மைனஸ் ஐந்து பை நான்கு is a rational number which lies between என்ற விகிதமுறு எண்ணானது டேஷ் ஆகியவற்றின் இடையில் அமையும். இது எது எதுக்கு நடுவில் அமையும்னு கேட்டிருக்காங்க. பாருங்க, மைனஸ் ஐந்து பை நாலு. அப்போ நீங்கள் அஞ்சை நாலால் வகுத்து பார்க்கலாம். பாருங்க, அஞ்சை நாலால் வகுத்து பார்க்குறேன். ஓர் நாலு நாலு, மீதி ஒன்று. அதுக்கப்புறம் இங்கே என்ன பண்ணலாம்? பாயிண்ட் வச்சுக்கிட்டு இங்கே ஒரு ஜீரோ சேர்த்துக்கலாம். அப்போ பத்து, பத்துனா ஈர்நான்கு எட்டு, மீதி ரெண்டு. ஏற்கனவே பாயிண்ட் வச்சதால நமக்கு ஜீரோ ஒரு ஜீரோ சேர்க்கறதுக்கு பர்மிஷன் இருக்குது. டுவெண்ட்டி, அப்போ ஐநான்கு இருபது. ஸோ ஆன்சர் மீதி ஜீரோ வந்துடுச்சு. குவாஷன்ட் என்ன கிடைக்குது? ஈவு ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு. முன்னாடி மைனஸ் இருக்கிறதால minus one point two five. அப்போ என்ன கேட்குறாங்கன்னா மைனஸ் ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ்ங்கிறது எது எதுக்கு நடுவில் வரும் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு நம்ம என்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா நம்பர் லைன் தெரிஞ்சிருக்கணும். நம்பர் லைன் போடுவோம் இல்லையா? இங்கே ஜீரோ, ஜீரோக்கு ரைட் சைடில் வரும்போது ஒன்று ரெண்டு மூணுன்னு வரும். லெஃப்ட் சைடில் வரும்போது மைனஸ் ஒன்று, மைனஸ் ரெண்டு, மைனஸ் மூணு, மைனஸ் நாலுன்னு கிடைக்கும். சரியா? ஏன் லெஃப்ட் சைடில் நான் மைனஸ் மட்டும் நிறைய போட்டிருக்கேன் அப்படின்னா இங்கே நமக்கு வந்திருக்கிற நம்பர் பாருங்க, minus one point two five தான் கேட்டிருக்காங்க. மைனஸ் ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு. இங்கே பாருங்க, இங்கே கொடுத்துருக்கிற ஆப்ஷனில் மைனஸ் ஒன்றுக்கும் ஜீரோக்கும், மைனஸ் ஒன்றுக்கும் ஜீரோக்கும் உள்ள minus one point two five வருமானா வராது. ஒன்றும் இல்லை, இந்த நம்பர் நீங்கள் எங்கே வரும்னு பார்த்துங்களேன், ஆன்சர் சொல்லிடலாம். Minus one point two five, minus ஒன்றுக்கு அப்புறம் தான் மைனஸ் ஒன்று புள்ளி ஒன்று, ஒன்று புள்ளி ரெண்டு, ஒன்று புள்ளி மூணுலாம் வரும். அப்போ minus one point two five அப்படிங்கிறது இந்த இடத்துல வரும். கரெக்டா? அப்போ எது எதுக்கு நடுவில் வருது? மைனஸ் ஒன்றுக்கும் மைனஸ் ரெண்டுக்கும் நடுவில் வரும். பாருங்க, ஆன்சர் எங்கே இருக்கு? ஆப்ஷன் சி, மைனஸ் ஒன்று மற்றும் மைனஸ் ரெண்டு. நம்ம புரியுதா? நம்ம நம்பர் லைனை வச்சு நிறைய கொஸ்டின்ஸ் இந்த ஒன் பாயிண்ட் ஒன்ல இருக்கு. அந்த ஐடியாலாம் தெரிஞ்சது அப்படின்னா இதை ஈஸியாக சொல்லிட முடியும். ஸோ மைனஸ் ஒன்று மற்றும் மைனஸ் ரெண்டு இந்த மாதிரியும் கொஸ்டின் கேட்கலாம். ஒரு ரேஷனல் நம்பரை கொடுத்துட்டு அது எந்தெந்த நம்பருக்கு நடுவில் அமையும்ட்டு ஃப்ராக்ஷனில் கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் முதல்ல அதை இது மாதிரி டெசிமலாக மாற்றிக்கோங்க. கீழே கூட ஆன்சரில் ஃப்ராக்ஷனில் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி டெசிமலாக மாற்றிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களாமா? அடுத்ததா கேள்வி எண் பதினான்கு, which of the following rational numbers is the greatest? பின்வரும் விகிதமுறு எண்களில் எது மிக பெரியதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நாலு நம்பர் கொடுத்துருக்காங்க, இல்லை எது பெருசுன்னு கேட்குறாங்க. ரெண்டு விதத்தில் பண்ணலாம். ஒன்று என்னன்னா பதினேழு இருபத்தி நாலு கேன்சல் பண்ணி என்ன ஆன்சர் வருது, பதிமூணு பதினாறு கேன்சல் பண்ணி என்ன வருது, அந்த மாதிரி ஒவ்வொன்றத்தையும் கண்டுபிடிச்சி அதுலேருந்து சொல்றது ஒரு மெத்தட். இன்னொன்று, இந்த கீழே இருக்கிற நம்பருக்கு எல்லாம் எல்சிஎம் எடுத்துறது ஒரு மெத்தட். அப்படி வச்சும் சொல்லலாம். எப்படி அப்படின்னா, அப்படின்னா நீங்கள் ரெண்டு ரெண்டு நம்பராக எடுத்துக்கலாம். அவங்க எது பெருசுன்னு தானே கேட்டிருக்காங்க. நீங்கள் ஏதாவது ஒரு ரெண்டு ரெண்டு நம்பராக எடுத்து அதில் எது பெருசு அப்படிங்கிறத வச்சு கூட நம்மளால ஆன்சர் சொல்ல முடியும். இப்போ உதாரணத்துக்கு இருபத்தி நாலு பதினாறு எட்டு முப்பத்தி ரெண்டுன்னு இருக்குது. நான் முதல்ல என்ன பண்ணுறேன்னா இந்த ரெண்டு நம்பரை எடுத்துக்கிறேன். நீங்கள் இதை எல்சிஎம் எடுக்கணும்னா முதல்ல கீழே இருக்கிற நம்பருக்கெல்லாம் எல்சிஎம் கண்டுபிடிக்கணும், அது உங்களுக்கு ரொம்ப பெருசாக இருக்கும். நான் உங்களுக்கு ஒரு ஈஸியாக வழி சொல்கிறேன் பாருங்களேன். நான் முதல்ல இந்த ரெண்டு நம்பரை எடுத்துக்கிறேன், பிஐயும் சிஐயும். காரணம் என்னன்னு சொல்கிறேன். இங்கே பதினாறு, இங்கே எட்டு, இது ரெண்டுத்தையும் ஒரே நம்பராக ஈஸியாக மாற்ற முடியும். பாருங்க, பதினாறு எட்டு, எட்டை நம்மளால பதினாறாக மாற்ற முடியும். எப்படி?
ரெண்டால பெருக்குனா போதும், ஈ எட்டு பதினாறு. அப்போ மேலேயும் ரெண்டால பெருக்கிடுங்க. ஸோ மேலே என்ன கிடைக்கும்? ஏழு ரெண்டு பதினாலு, கீழே எட்டு ரெண்டு பதினாறு, கீழே மைனஸ் இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் முன்னாடி சொன்னோம், கீழே மைனஸ் இருந்தால் கூட மேலே போட்டுக்கலாம். இப்போ இது பாருங்க, மைனஸ் பதிமூணு பை பதினாறு, இது மைனஸ் பதினாலு பை பதினாறு. அவங்க எது பெருசுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம எடுத்த இந்த ரெண்டு நம்பரில் பதிமூணு பதினாலு எது பெருசு? வெறும் பதிமூணு பதினாலுன்னா நீங்கள் பதினாலு பெருசுன்னு சொல்லிடலாம். ஆனால் நம்மகிட்ட இருக்கிறது என்ன இருக்குது? மைனஸ் பதிமூணு மைனஸ் பதினாலு. மைனஸில் இருக்கும்போது எது சின்னதோ அதுதான் பெருசு, கரெக்டா? அப்போ மைனஸ் தேர்ட்டீன் தான் இந்த இடத்துல பெருசு, மைனஸ் ஃபோர்டீன் சின்னது. அப்போ இது சின்னது, கண்டிப்பாக இந்த ஆன்சர் வராது. இப்போ ஒன்று தெரிஞ்சிருச்சா? இ கிடையாதுன்னு தெரிஞ்சிருச்சு. மீதி மூணுத்துல எதுன்னு முடிவு பண்ணணும். இப்போ என்ன பண்ணுறேன்னா இந்த பிஐயும் டிஐயும் எடுக்கிறேன். ஏன் இது ரெண்டுத்தையும் எடுக்கிறேன் அப்படின்னா அதுக்கும் காரணம் சொல்லணும் பாருங்க. இங்கே பதினாறு, இங்கே முப்பத்தி ரெண்டு. பதினாறு நம்மளால ஈஸியாக முப்பத்தி ரெண்டாக மாற்ற முடியும் பாருங்க. எப்படி? மேலையும் கீழே ரெண்டால பெருக்கிறேன். அப்போ ரெண்டால பெருக்கணும்னா பதிமூணு ரெண்டு இருபத்தி ஆறு, கரெக்டாக? அப்போ மைனஸ் இருபத்தி ஆறு பை பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு. இது இப்போ பி ஆன்சர். இது பதிமூணு பை பதினாறுங்கிறது ஃபர்ஸ்ட் இதுக்காக எடுத்தது, அது முடிஞ்சிருச்சு. டியில் என்ன இருக்கு? மைனஸ் முப்பத்தி ஒன்று பை முப்பத்தி ரெண்டு. இப்போ சொல்லுங்க பார்க்கலாம், இது ரெண்டுத்துல எது பெருசு? மைனஸ் இருபத்தாறு மைனஸ் முப்பத்தி மூணு. இப்போ தான் சொன்னோம், மைனஸ்ல பொறுத்த வரைக்கும் எது சின்னதாக இருக்கோ அதான் பெருசு. ஏன் இந்த மாதிரி மாத்துறோம்னா நமக்கு எப்பவுமே பகுதி டினாமினேட்டர் சேமாக இருக்கணும். டினாமினேட்டர் சேமாக இருந்துச்சுன்னா தான் மேலே இருக்கிறத வச்சு சின்னது பெருசு சொல்ல முடியும், சரியா? அப்போ மைனஸ் இருபத்தாறு தான் பெருசு, இது சின்னது. ஸோ இது ஆன்சர் கிடையாது. இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது ரெண்டே நம்பர், ஏவா பியாங்கிறது தான். பாருங்க, இது இருபத்தி நாலு, இது பதினாறு. ரெண்டுத்தையும் ஒரே நம்பர் வர்றது மாதிரி மாற்றிட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் மேலே பாயிண்ட்ல வச்சு கூட மாற்றலாம். இப்போ இங்கே பாருங்களேன், இது மைனஸ் பதினேழு பை இருபத்தி நாலு, கரெக்டா? இது மைனஸ் பதிமூணு பை பதினாறு. நீங்கள் இது ரெண்டுத்துக்கும் எல்சிஎம் எடுத்தும் வர வைக்கலாம். இல்லை நான் இன்னொரு வேலை என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே எட் பதினாறு இருபத்தி நாலு நீங்கள் ரெண்டுத்துக்கும் ஒரே மாதிரி வர்றது மாதிரி இங்கே பாருங்களேன். இங்கே நான் ரெண்டாம் வாய்ப்பாட்டில் அடிக்கிறேன், எட்டு ரெண்டு பதினாறு. இங்கே ரெண்டாம் வாய்ப்பாட்டில் அடிச்சிங்கன்னா மைனஸ் ஆறு ரெண்டு பன்னெண்டு, மீதி ஒன்று. அப்படின்னா ஜீரோ சேர்த்துக்கிட்டோம்னா பத்து, ஐ ரெண்டு பத்து, ரைட்டா? இந்த இருபத்தி நாலையும் நான் எட்டாக மாற்ற போகிறேன். இருபத்தி நாலு எட்டாக மாற்றணும், எதனால கேன்சல் பண்ணலாம்? மூணாம் வாய்ப்பாட்டில் அடிக்கலாமா? எட்டு மூணு இருபத்தி நாலு. இங்கே மூணால் அடிச்சிங்கன்னா மைனஸ் ஐ மூணு பதினஞ்சு, மீதி ரெண்டு இருக்கும், கரெக்டாக? அப்போ இருபது, ஆறு மூணு பதினெட்டு. இப்போ நல்லா பாருங்க, பைல ரெண்டும் சமமாயிடுச்சா? எட்டு எட்டு. இங்கே மைனஸ் ஐந்து, இங்கே மைனஸ் ஆறு தான் five point six six point five. முழு நம்பர் எடுத்துக்கலாம். மைனஸ் அஞ்சு மைனஸ் ஆறு, ரெண்டுத்துல எது பெருசு?
மைனஸில் எது சின்னதாக இருக்கோ அதான் பெருசு. அப்போ மைனஸ் அஞ்சு தான் சின்னது, இது பெருசு. ஸோ இது பெருசு. அப்போ என்னோட ஆன்சர் எது அப்படின்னா ஆப்ஷன் ஏ மைனஸ் பதினேழு பை இருபத்தி நாலு. இது முதல்ல உங்களுக்கு பெருசாக இருக்கிறது மாதிரி தான் தெரியும், நம்ம இவ்வளோ தூரம் சொல்கிறதால ஒன்று ஒன்றா கம்பேர் பண்ணி போடுறது. ஆனால் யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஐடியா ரொம்ப சின்னது. இது ஒரு மெத்தடு. இப்படி இல்லை, இது எனக்கு ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது சார், இதுக்கு வேற எதுனா ஐடியா இருக்கா அப்படின்னா தாராளமாக இருக்குது. நான் உங்களுக்கு அந்த ஐடியாவையும் சொல்கிறேன் பாருங்க. என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஒவ்வொரு நம்பராக ஒவ்வொரு நம்பராக கம்பேர் பண்ணி பார்த்தோம் இல்லையா? இப்படி எடுக்காம கீழே இருக்கிற எல்லா நம்பருக்கும் எல்சிஎம் எடுத்துடலாம். உங்களுக்கு எல்சிஎம் எடுக்கிறதுக்கு ஈஸியாக தெரியும் அப்படின்னா இந்த இடத்துல உங்களுக்கு இப்போ நம்ம இவ்வளோ தூரம் சொன்னதை விட அது ஈஸியாக இருக்கும். எப்படி அப்படின்னா கீழே இருக்கிற நம்பர்ஸ் எல்லாம் ஃபர்ஸ்ட் பாருங்க. கீழே என்ன நம்பர்ஸ் இருக்கு நமக்கு? மைனஸ் ப கீழே இருக்கிற நம்பர், அதாவது கீழே அப்படின்னா பகுதியில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் மட்டும். பகுதியில் நமக்கு இருபத்தி நாலு, பதினாறு, எட்டு, முப்பத்தி ரெண்டு இப்படின்னு நாலு நம்பர் இருக்கு. கரெக்டா? இருபத்தி நாலு, பதினாறு, எட்டு, முப்பத்தி ரெண்டு. எப்படி இதுக்கெல்லாம் நம்ம எல்சிஎம் எடுப்போம்? இருபத்தி நாலு, பதினாறு, எட்டு, முப்பத்தி ரெண்டு. இங்கே மைனஸ் இருக்கே சார், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மைனஸ் நம்ம மேலே போட்டுக்கலாம். சரியா? எல்லாம் எந்த வாய்ப்பாட்டில் வரும்? நீங்கள் டைரெக்டாக ரெண்டாம் வாய்ப்பு எட்டாம் வாய்ப்பாட்டிலேயே கூட செய்யலாம். ஏன்னா எல்லாமே எட்டாம் வாய்ப்பாட்டில் வரும்ன்றதால மூ எட்டு இருபத்தி நாலு, ஈரெட்டு பதினாறு, ஓர் எட்டு எட்டு, நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு. கரெக்டா? இப்போ பாருங்க, ரெண்டு நாலு ரெண்டு ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வரும். மூணு ஓ ரெண்டு ரெண்டு ஒன்று அப்படியே வச்சுக்கலாம், இரண்டு நாலு, மீதி இருக்கிறதெல்லாம் பெருக்கணும் இல்லையா? அப்போ பாருங்க, எட்டு ரெண்டு பதினாறு, பதினாறு மூணு நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி எட்டு ரெண்டு தொண்ணூற்றி ஆறு. ஸோ மொத்தத்தையும் பெருக்குனா எல்சிஎம் என்ன கிடைக்குதுன்னா தொண்ணூற்றி ஆறு. இப்போ கீழே எல்லாம் தொண்ணூத்தாறு வர்றது மாதிரி பாருங்க. இருபத்தி நாலு நாலால் பெருக்குனா தொண்ணூத்தாறு. அப்போ மேலேயும் நாலால் பெருக்கணும். மேலே நாலால் பெருக்குனீங்க அப்படின்னா ஏழு நான்கு இருபத்தி எட்டு, மீதி ரெண்டு, ஒரு நாள் நாலு ரெண்டு ஆறு, மைனஸ் அறுபத்தி எட்டு. இந்த நம்பர் கீழே எப்படி இருந்தாலும் தொண்ணூத்தாறு வந்துட போகுது. அதனால இந்த நம்பரை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மேலே மைனஸ் அறுபத்தெட்டு, இங்கே பதினாறு. எல்சிஎம் என்ன வரணும்னு சொல்லியிருந்தோம்? எல்சிஎம் தொண்ணூற்றி ஆறு. கரெக்டா? அப்போ பதினாறு ஆறால் பெருக்குனா தொண்ணூற்றி ஆறு, மேலேயும் ஆறால் பெருக்கிறோம். அப்போ ஆறால் பெருக்குனீங்கன்னா ஆறு மூணு பதினெட்டு, மீதி ஒன்று, ஒரு ஆறு ஆறு ஒன்று ஏழு, அப்போ மைனஸ் எழுபத்தி எட்டு ரெண்டாவது நம்பர். அடுத்தது இங்கே பாருங்க, எட்டு, எட்டை தொண்ணூத்தாறாக மாற்றணும் அப்படின்னா இரண்டு நாலு நாலு மூணு பன்னெண்டு, பன்னெண்டால் பெருக்குனீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு. அப்போ மேலேயும் பன்னெண்டால் பெருக்கிறோம். பன்னெண்டால் பெருக்கணும் அப்படின்னா எண்பத்தி நாலு, முன்னாடி மைனஸ் இருக்குது கரெக்டா? அப்போ மைனஸ் எண்பத்தி நாலு. அடுத்தது இங்கே வரும் முப்பத்தி ரெண்டு தொண்ணூத்தாறாக மாற்றணும்னா மூணால் பெருக்கணும். இங்கேயும் மூணால் பெருக்கிறேன். மூணால் பெருக்கணும் அப்படின்னா மூ ஒரு மூணு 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 ஒம்பது, மைனஸ் தொண்ணூற்றி மூணு. பாருங்க, மைனஸ் அறுபத்தெட்டு, மைனஸ் எழுபத்தெட்டு, மைனஸ் எண்பத்தி நாலு, மைனஸ் தொண்ணூற்றி மூணு. அப்போ இதில் எது பெருசுன்னு பார்க்கணும். ஏன் அவங்க பெரியது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க, கிரேட்டஸ்ட்னு தான் கேட்டிருக்காங்க. கரெக்டாக? மைனஸில் எது சின்னதாக இருக்கோ அதான் பெருசு. அப்போ எது சின்னதாக இருக்குது? மைனஸ் அறுபத்தி எட்டு. அப்போ இதுதான் பெருசு. So answer option A.
இப்படின்னு சொல்லலாம். இது என்னன்னா உங்களுக்கு எல்சிஎம் எடுக்கணும். எல்சிஎம் எடுத்து அதுலேருந்து கண்டுபிடிக்கணும். நான் உங்களுக்கு ரெண்டு மெத்தடுமே சொல்லிட்டேன். அவங்க கொடுக்குறப்ப நமக்கு எது ஈஸியாக இருக்குன்னு நினைக்கிறோமோ நம்ம அதை அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? அடுத்ததா பதினைந்தாவது கேள்வி. இந்த மெத்தடில் ஒரு முறை அவங்க எக்ஸாமில் கொஸ்டின் கேட்டிருந்தாங்கம்மா. ஆனால் இதே கொஸ்டினில் வேற கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. The sum of the digits of the denominator in the simplest form of one one two by five twenty eight is, அதாவது நூற்றி பன்னிரெண்டு பை ஐநூற்றி இருபத்தி எட்டின் எளிய வடிவில் உள்ள பகுதியின் இலக்கங்களின் கூடுதல். இப்போ என்ன பண்ணணும்னா இந்த நூற்றி பன்னெண்டு பை ஐநூற்றி இருபத்தி எட்டை நாம் கேன்சல் பண்ணணும். கேன்சல் பண்ணி அப்படி வரக்கூடிய டினாமினேட்டரோட நம் டிஜிட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணால் என்ன வருதுன்னு சொல்லணும். இப்போ பாருங்க, ரெண்டாம் வாய்ப்பாட்டில் அடிக்கலாம். கரெக்டா? ஐ ரெண்டு பத்து, மீதி ஒன்று, ஆறு ரெண்டு பன்னெண்டு. இங்கே ஈ ரெண்டு நாலு, மீதி ஒன்று, ஆறு ரெண்டு பன்னெண்டு, நாலு ரெண்டு எட்டு. கரெக்டா? மறுபடியும் அடிக்க முடியுமான்னு பார்க்குறோம். மறுபடியும் அடிக்கலாம். இப்போ எந்த வாய்ப்பாட்டில்? மறுபடியும் ரெண்டாம் வாய்ப்பாட்டில் ஈ ரெண்டு நாலு, மீதி ஒன்று, எட்டு ரெண்டு பதினாறு. இங்கே ஓ ரெண்டு ரெண்டு, மூ ரெண்டு ஆறு, ஈ ரெண்டு நாலு. என்ன கிடைக்குது? இருபத்தி எட்டு பை நூற்றி முப்பத்தி ரெண்டு. திரும்பவும் கேன்சல் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன். அடிக்கலாம். மறுபடியும் ரெண்டாம் வாய்ப்பாட்டில் அடிக்கலாம். அப்போ மறுபடியும் ரெண்டாம் வாய்ப்பாட்டில் அடித்தோம் அப்படின்னா ஓ ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு. மீண்டும் பார்க்குறேன். ஆறு ரெண்டு பன்னெண்டு, மீதி ஒன்று, ஆறு ரெண்டு பன்னெண்டு. ஸோ பதினாலு பை அறுபத்தி ஆறு அப்படின்னு கிடைக்குது. மறுபடியும் அடிக்க முடியுமான்னு பார்க்குறேன். அடிக்கலாம். ரெண்டாம் வாய்ப்பாடு ஏழு ரெண்டு பதினாலு, இங்கே மூ ரெண்டு ஆறு, மூ ரெண்டு ஆறு. அப்போ என்ன கிடைக்குது? ஏழு பை முப்பத்தி மூணு. இதுக்கு மேலே இது எந்த பொதுவான வாய்ப்பாட்டிலையும் வராது. அவங்க என்ன கேட்டிருக்காங்க? பகுதியின் டினாமினேட்டர். அப்போ டினாமினேட்டரை மட்டும் எடுத்துக்கிறோம். டினாமினேட்டர் என்ன இருக்கு? முப்பத்தி மூணு. இலக்கங்களின் கூடுதல், சம் ஆஃப் the digits, டினாமினேட்டரில் இருக்கக்கூடிய இந்த இலக்கங்களுடைய கூடுதல், அதாவது முப்பத்தி மூணு. மூணு பிளஸ் மூணு, மூணையும் மூணையும் கூட்டினோம் அப்படின்னா ஆறு. Three plus three equal to six. So answer option C six, ஆறு அப்படிங்கிறது தான் இதற்குண்டான சரியான விடை. நம்ம புரியுதுங்களாமா? ஸோ இதுதான் நமக்கு எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் ஒன்ல இருக்கக்கூடிய அப்ஜெக்டிவ் டைப்ல வரக்கூடிய கொஷின்ஸ். அஞ்சு கொஷின் தான். ஆனால் இவ்வளோ நேரம் எடுத்திருக்கு அப்படின்னா நம்ம இதில் அவ்வளோ விஷயங்கள் சொல்ல வேண்டியது இருக்கு. நமக்கு என்எம்எஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சேட்டில் மார்க் எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சேட்டில் கேட்கக்கூடிய மேத்ஸுக்கு உங்களுக்கு நிறையவே டைம் இருக்கும். நீங்கள் அழகாக ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா இந்த கொஷினுக்கெல்லாம் ஈஸியாக சொல்ல முடியும். அவங்க சேட்டில் கேட்குற மேத்ஸில் இருபதுல நீங்கள் ஒரு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு கேள்வி அடிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்எம்எஸ்ல தாராளமாக பாஸ்ன்னு கண்ண மூடிட்டு சொல்லிடலாம். அதுக்கு இந்த கொஷின்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ் ஆகும். சரிங்களா? ஸோ அதை தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் ஒவ்வொன்றா என்ன பண்ண போறோம்னா ஒவ்வொரு அப்ஜெக்டிவ் டைப்ல இருக்கக்கூடிய கொஷின்ஸை கண்டினியூவாக பார்க்க போகிறோம். சரிங்களாமா? Thank you.